Tamil திரையுலகில் ஒரு மூத்த கலைஞர், நூற்றுக்கணக்கான திரைப்படங்களில் குணச்சித்திர வேடங்களில் நடித்து தமிழ் மக்களின் பேராதரவை, நன்மதிப்பை பெற்றவர். திரையுலகில் அடியெடுத்து வைப்பதற்கு முன்பாக அவர் வான்படையில் நாட்டை காக்கும் பணியில் செயல்பட்டவர். நாயகன், மைக்கேல் மதனராஜன், மதன காமராஜன் போன்ற பல திரைப்படங்களில் இவருடைய நடிப்பு வெகுவாக மக்களால் பேசப்பட்டது. எமது அலுவலகத்திற்கு வந்து எம்முடைய அரசியல் பணிகளை பாராட்டி ஊக்குவித்தவர். நான் எழுதிய அமைப்பாய் திரள்வோம் புத்தகத்தை விரும்பி வாங்கிச் சென்றவர். எண்பதாவது வயதிலே இன்றைக்கு அவர் காலமாகியிருக்கிறார். அவருடைய மறைவு தமிழ் திரையுலகிற்கு, கலை உலகிற்கு நேர்ந்த ஒரு பேரிழப்பு. அவரை இழந்து வாடுகிற குடும்பத்தினருக்கும் கலை உலகத்தினருக்கும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் எனது ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறேன்.